ஆமா.
தெய்வ பக்தியோட இருக்காங்க போல அப்படின்ட்டு முருகனை எல்லா ஊர்களையுமே நாலு மணி நாலரைக்கு மேல தான் அனுப்புவோம்.
ம். ஆமா.
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா சரியா பன்னெண்டு மணிக்கு முருகனை வெளியில அனுப்பிட்டான். முருகனை அங்கிருந்து பாடி வராரு. சம்போ மகா அப்படின்னு தானே சொன்னாரு.
சரி.
சொல்லவுமே திரும்படி அந்த ஆளு எந்திரிச்சிட்டேன்.
என்ன
எந்திரிக்கவே எனக்கு உசிரே போயிருச்சு.
என்ன ஆ ஆ
நான் படக்குன்னு வெளியில ஓடியாந்துட்டேன். ஐயா நுப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருங்க, முக்கியமான ஆளா இருங்க, இல்ல விழா கமிட்டியில பொறுப்பாளரா கூட இருங்க, இந்த நாடக நடிகர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க ஐயா தெரியுது?
சரி.
நாங்களும் உங்களை மாதிரி மனுஷன் தானே ஐயா அப்படின்னு தானே சொன்னேன்.
ஆ
சொல்லவா அப்பத்தே அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன்.
ம்.
வரும்போது இந்த லோக்கல் சரக்கு வீரன்ல ரெண்டு கோட்டை வாங்கி குடிச்சு போட்டேன். என்னால உட்கார முடியல, குறுக்கும் கடுக்குது, தலை வலிக்குது. அதே வந்தது வந்துட்டா ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிட்டு வந்து வர சொன்னேன். நான் போயிட்டு வரம்ட்டு அந்த ஆள் கிளம்பிட்டேன்.
அப்புறம்
கடைசி உள்ளூர்காரன் உட்காந்து யாரை கட்டுற ஆறு மணிக்கு முடிக்கிறதா இருந்த பன்னெண்டு மணிக்கு முடிச்சீங்க, நீங்க எப்படி காசு வாங்கிடும் அப்புறம் ஊருக்காரங்க கேட்கிறாங்க.
சரி. அந்த ஆள் கிராமத்தார் இல்லையா?
ஆமா, அவன் வெளியூர்காரன் நானா பார்க்க வந்த முண்டியா இருந்திருக்கேன்.
சரி.
கடைசியில நாடகாரர் பத்து பேரும் கையில கால விழுகிறேன், காசு கொடுக்குற மாதிரி தெரியல.
ஆ
ஆளுக்கு பத்து பத்து பாட்டு கோயில விட்டு போய் படிக்க வச்சுட்டேன், காசு கொடுத்தாங்க.
பஜனைபாடி.
ஆமா, அப்படியும் போய்கிட்டு இருக்கு நாடகக்கார நிலைமை. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் இருக்காது. ஏன்னா மேல முடியும்னாரு ஓட்ட சொல்லவே தேவையில்ல, இந்த பகுதியே சொல்ல தேவையில்ல.
ஆ
நாடகத்தை ரசிக்கக்கூடிய பகுதி, நாடக கலைஞர்களை மதிக்கக்கூடிய பகுதி. ஒரு பரவாயில்ல, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சு கூட்டம் கோமாளி வெளியில வந்தாச்சு.
ஆமா.
கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம்.
அருமையான கூட்டம், அருமையான கலையரங்கம்.
ஆனா கூட்டத்தை பார்த்தீங்களா, கலையரங்கம்னா நல்ல கலையரங்கம் தான்.
எப்படி மேடை பாத்தியா?
உள்ள மட்டும் எழுபத்தஞ்சு பேர் உட்காரலாம்.
ஆ
ஆனா ஆள் வந்தது இருபத்தஞ்சு பேர் கூட வரல.
ஏ
ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு இதே மேடையில இன்னைக்கு ஒரு ஆடலும் பாடலும் கரகாட்டமா இருக்கட்டும், அடேப்பா இடம் கொள்ளாது, கண்ணு
ஆமா. ஆ
ஏய், பைக்கு நிப்பாட்டவே இடம் பத்தாது.
காணாது பாக்குறதுக்கு. பைக்கு நிப்பாட்ட இடம் காணாது.
அது நாளைக்கு.
நாளைக்கு நாளைக்கு இந்த இடத்துல வந்து மட்டும் பாருங்களேன், அவ்வளவு ஓட்டம் உட்கார்ந்துருக்கேன்.
ஆ ஆ ஆமா.
ஆனா உண்மையை சொல்லி நல்லதை செய்யக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கீங்க. அந்த நாடகத்தை பாக்குறதுக்கு ஆளுக கூட்டம் கம்மியா இருக்கீங்க. ஆனா இந்த கூட்டம் போதும் என்னைய கேட்டா.
இன்னைக்கு நிறைய போதும்.
ஆமா, இந்த கூட்டம் போதும்.
ஆ
ஆனா இந்த கூட்டம் விடி வரைக்கும் இருக்கணும்.
அதுதான் முக்கியம்.
விடி வரைக்கும் இருந்தா தான் நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஏய், அது உன் கையிலையும் வாயிலையும் தான் இருக்கு.
ஆ
நீங்க வாட்டுக்கு பாதியில எந்திரிச்சு போயிட்டு அப்புறம் எங்களை போய் பொருணி பேசக்கூடாது.
ஆமா, எப்படி?
இந்த நூறு நாள் வேலையிலையும் டீ கடையிலையும் இந்த அந்த பப்பனை போட்டிருந்தா பொழந்து தள்ளி இருப்பாரு, இந்த டான்ஸை போட்டிருந்தா பரட்டு பாவடை கிழிச்சிருக்கும் அப்படின்ட்டு எங்களை பொருணி பேசக்கூடாது.
ஆ ஆ ஏய்,
விடிய விடிய இருந்து பார்க்கணும்.
விடிய விடிய இருக்கணும். ஏன் இந்த கூட்டம் இருக்குன்னு சொல்றேன்.
ஏன்?
சமீபத்துல இதே போல திண்டுக்கல் டவுன் நாடகம் ஒரு வாரம் இருக்கு நாடகம் முடிஞ்சு.
சரி.
இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி திண்டுக்கல் டவுன் நாடகம், நாடகம் valli thirumanam நாடகம்.
ஆ
அதே இப்ப கூட்டம்டாலும் ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ
சரி.
சுத்துப்பட்டி கிராமம் பூரா நாடகம் பார்க்க வந்திருக்கு.
ஆமா.
ஆ
இவ்வளவு கூட்டம் உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்ட்டு நான் ஒரு ஆர்வ கோளாறுல மக்களை வேகமா போய் பார்க்கணும் அப்படின்ட்டு படக்குன்னு பத்தே ஆளுக்கெல்லாம் மேக்கப் பண்ணி வெளியில ஓடியாந்துட்டேன்.
ஆ சரி.
சரி.
அங்க இருந்து பாட்டு பாடி ஓடியாரேன். கோமாளி வந்துட்டேன், கூத்த ஆட வந்துட்டேன் அப்படின்னு தானே சொன்னேன். கூட்டத்திலிருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார்.
சரி.
நிறைய போதில்ல.
மீசை மட்டும் இந்த மீசை.
ஆ பரவாயில்லையே.
ஒரு பெரியவர் எந்திரிச்சார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார். இப்படி கையை காமிச்சார். நான் கூட ஊர்ல அவர்தான் முக்கியமான ஆளா இருப்பார் போல, ஒருவேளை அவர்தான் நாடகத்தை நடத்துவார் போல, விழா கமிட்டியில பொறுப்பாளர் இருப்பார் போல, ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆ சரி.
இல்ல கேட்கவா அப்பத்தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
மரியாதையா. ஆ
தம்பி பப்புனுக்கார தம்பி, நீ நடிச்சதும் போதும் பொழந்ததும் போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுண்டார்.
ஒருவேளை டான்ஸ் எதிர்பார்ப்பாரு போல.
சரி, ஒருவேளை ஆட்டத்தை விரும்புறாங்க போல அப்படின்ட்டு பப்பனுக்கு வேலையை நோட்டீஸ் படிக்கிறதா
ஆ
ஆமா.
படக்குன்னு பேர்களை பூரா படிச்சு விட்டு உள்ள போயிட்டேன். பத்தரைக்கெல்லாம் டான்ஸ்கார பிள்ளைய வெளியில அனுப்பியாச்சு. அங்க இருந்து டான்ஸ்கார பிள்ளைய ஆடி வருது.
சரி.
அன்னைக்கு டான்சர் யாரு? மதுரை கங்கா. அந்த பிள்ளை அங்க இருந்து ஆடி வருது.
யாருடா? யாரியா?
ஆமா, யூடியூப் ஓடிக்கிட்டு அங்க இருந்து டான்ஸ்கார பிள்ளை ஆடி, டான்ஸ்கார பிள்ளை பொம்பளை பிள்ளைதான்.
ஏய் பேரை சொல்லியா? யாரு பேரியா? பேரை சொல்லியா?
பேர் என்னமோ ஒரு என்னமோ பேர் சில்லங்காவா,
ஊர் வந்து செல்லூரு. பேரை சொல்லு.
செல்லூர் பக்கத்துல உள்ள பிள்ளைதான், செவத்த பிள்ளை. அந்த பிள்ளை அங்க இருந்து ஆடி வருது. டான்ஸ்கார பிள்ளை பத்தரை கிலோ ஆடி வருது.
ஆ
ஆத்தாடி என்ன உடம்பு அப்படின்னு தானே சொல்லுச்சு. சொல்லவும் திரும்படி அந்த பெரியவர் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார். ஓ உடம்புல சிறங்கு இருந்தாத்தே என்ன, பொக்கல் இருந்தாத்தே என்ன, ஒழுக்கமா உள்ள விட்டு வள்ளியை வர சொல்லிட்டு லூசு முண்டன்னு அந்த பிள்ளைய கேட்டார்.
ஒருவேளை புராணத்தை எதிர்பார்ப்பாரு.
சரி, ஒருவேளை புராணத்தை எதிர்பார்க்கிறாங்க, வள்ளி இந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ட்டு எல்லா ஊர்களிலுமே நாடகத்துல வள்ளியருமன் நாடகத்துல உங்களுக்கு தெரியாத நாடகம் கிடையாது. வள்ளியருமன் நாடகத்துல முறைப்படி பன்னெண்டரை ஒரு மணிக்கு தான் வள்ளியை வெளியில விடுவான்.
பன்னெண்டு மணிக்கு
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆர்வமா கேட்கிறாங்களே அப்படின்னு சரியா பதினோரு மணிக்கே வெளியில அனுப்பிட்டான்.
வள்ளியாரு
வள்ளி அங்கிருந்து பாடி வராங்க. ஒத்த கடை சத்தியப்பிரியா அங்கிருந்து பாடி வராங்க. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் கேளப்பா அப்படின்னு தானே பாடி வந்தாங்க.
ஆ கிளம்பிட்டாரு
திரும்படியா அந்த பெரிய மனுஷன் எந்திரிச்சிட்டார்.
எழுந்திரிச்சிட்டாரு.
கிளம்பிட்டாரு.
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன?
தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன். இருபது இருபத்தஞ்சு வருஷமா உன்னை நாடக உலகத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னடா அது?
உனக்கு மிகப்பெரிய ரசிகர் வேற நானு.
ஆ
உனக்கு ரசிகர் மன்றம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிருக்கேன். அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேளு, உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுண்டார். சரி, ஒருவேளை நாரதர் எதிர்பார்க்கிறாங்க.
ஆ
நாரதருக்கு ரொம்ப சொந்தக்காரங்களா இருப்பாங்க போல, உள்ளூருக்கு வேண்டிய ஆளா இருப்பார் போல, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ட்டு நாரதர் எல்லா ஊர்களிலுமே முறைப்படி ஒன்றரை ரெண்டு மணிக்கு தான் வெளியில அனுப்புவோம்.
ஆமா.
ஆமா, ஒரு மணிக்கு மேலதான் அனுப்புவோம். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா சரியா பதினோரு முப்பது மணிக்கெல்லாம் வெளியில அனுப்பிட்டான். பதினொன்றைக்கெல்லாம் வெளியில அனுப்பிட்டான். நாரதர் அங்கிருந்து பாடி வர்றாரு. நாராயணா என்னும் பாராயணம் அப்படின்னு தானே சொன்னாரு.
சரி.
சொல்லவும் திரும்படியும் அந்த ஆள் எந்திரிச்சிட்டேன்.
என்ன?
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னேன்.
எப்படி?
நாராயணன் எல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது சாரக்கயிறு அந்த விழுந்து செத்து போய் எட்டு வருஷம் ஆச்சு.
என்னடா அது?
நீ எதுக்கு அவனை தேடிக்கு தர்ற, ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்றியா என்ன சொல்றேன்னு கேட்டேன்.
ஆ
சரி, ஒருவேளை முருகன் எதிர்பார்க்கிறாங்க, தெய்வ பக்தியோட இருக்காங்க போல அப்படின்ட்டு முருகனை எல்லா ஊர்களையுமே நாலு மணி நாலரைக்கு மேல தான் அனுப்புவோம்.
ஆமா. ம் ஆமா.
சரி.
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா சரியா பன்னெண்டு மணிக்கு முருகனை வெளியில அனுப்பிட்டான். முருகனை அங்கிருந்து பாடி வராரு. சம்போ மகா அப்படின்னு தானே சொன்னாரு.
சரி.
சொல்லவுமே திரும்படி அந்த ஆளு எந்திரிச்சிட்டேன்.
என்ன
எந்திரிக்கவே எனக்கு உசிரே போயிருச்சு.
என்ன?
நான் படக்குன்னு வெளியில ஓடியாந்துட்டேன்.
ஆ
என்னையா?
ஐயா நுப்பாட்டுங்க,
ஆ
ஆ
நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருங்க, முக்கியமான ஆளா இருங்க, இல்ல விழா கமிட்டியில பொறுப்பாளரா கூட இருங்க, இந்த நாடக நடிகர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க ஐயா தெரியுது?
சரி.
நாங்கள் உங்களை மாதிரி மனுஷன் தானே ஐயா அப்படின்னு தானே சொன்னேன்.
ஆ
சொல்லவா அப்பத்தே அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன்.
ம்
வரும்போது இந்த லோக்கல் சரக்கு வீரன்ல ரெண்டு கோட்டை வாங்கி குடிச்சு போட்டேன். என்னால உட்கார முடியல, குறுக்கும் கடுக்குது, தலை வலிக்குது. அதே வந்தது வந்துட்டா ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிட்டு வந்து வர சொன்னேன். நான் போயிட்டு வரமுட்டு அந்த ஆள் கிளம்பிட்டேன்.
அப்புறம்
கடைசி உள்ளூர்காரன் உட்காந்து யாரை கேட்டா ஆறு மணிக்கு முடிக்கிறதா இருந்த பன்னெண்டு மணிக்கு முடிச்சீங்க, நீங்க எப்படி காசு வாங்கிடணும் அப்படின்னு ஊருக்காரன் கேட்கிறாங்க.
சரி. அந்த ஆள் கிராமத்தார் இல்லையா?
ஆமா, அவன் வெளியூர்காரன் நானா பார்க்க வந்த முண்டியா இருந்திருக்கேன்.
சரி.
கடைசியில நாடகாரர் பத்து பேரும் கையில கால விழுகிறேன், காசு கொடுக்குற மாதிரி தெரியல.
ஆ
ஆளுக்கு பத்து பத்து பாட்டு கோயில விட்டு போய் படிக்க வச்சுட்டேன், காசு கொடுத்தாங்க.
பஜனைபாடி.
ஆமா, அப்படியும் போய்கிட்டு இருக்கு நாடகக்காரர் நிலைமை. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் இருக்காது. ஏன்னா மேல முடியும்னாரு ஓட்ட சொல்லவே தேவையில்ல, இந்த பகுதியே சொல்ல தேவையில்ல.
ஆ
நாடகத்தை ரசிக்கக்கூடிய பகுதி, நாடக கலைஞர்களை மதிக்கக்கூடிய பகுதி. ஒரு ஊர் பரவாயில்ல, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சு கூட்டம் கோமாளி வெளியில வந்தாச்சு.
ஆமா.
கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம்.
அருமையான கூட்டம், அருமையான கலையரங்கம்.
ஆனா கூட்டத்தை பார்த்தீங்களா, கலையரங்கம்னா நல்ல கலையரங்கம் தான்.
எப்படி மேடை பார்த்தியா?
உள்ள மட்டும் எழுபத்தஞ்சு பேர் உட்காரலாம்.
ஆ
ஆனா ஆள் வந்தது இருபத்தஞ்சு பேர் கூட வரல.
ஏ
ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு இதே மேடையில இன்னைக்கு ஒரு ஆடலும் பாடலும் கரகாட்டமா இருக்கட்டும், அடேப்பா இடம் கொள்ளாது, கண்ணு
ஆமா. ஆ
ஏய், பைக்கு நிப்பாட்டவே இடம் பத்தாது.
காணாது பாக்குறதுக்கு. பைக்கு நிப்பாட்ட இடம் காணாது.
அது நாளைக்கு.
நாளைக்கு நாளைக்கு இந்த இடத்துல வந்து மட்டும் பாருங்களையா, அவ்வளவு ஓட்டம் உட்கார்ந்துருக்கேன்.
ஆ ஆ ஆமா.
ஆனா உண்மையை சொல்லி நல்லதை செய்யக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கீங்க. அந்த நாடகத்தை பாக்குறதுக்கு ஆளுக கூட்டம் கம்மியா இருக்கீங்க. ஆனா இந்த கூட்டம் போதும் என்னைய கேட்டா.
இன்னைக்கு நிறைய தான் போதும்.
ஆமா, இந்த கூட்டம் போதும்.
ஆ
ஆனா இந்த கூட்டம் விடிய வரைக்கும் இருக்கணும்.
அதுதான் முக்கியம்.
விடிய வரைக்கும் இருந்தா தான் நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஏய், அது உன் கையிலையும் வாயிலையும் தான் இருக்கு.
ஆ
நீங்க வாட்டுக்கு பாதியில எந்திரிச்சு போயிட்டு அப்புறம் எங்களை போய் பொருணி பேசக்கூடாது.
ஆமா, எப்படி?
இந்த நூறு நாள் வேலையிலையும் டீ கடையிலையும் இந்த அந்த பப்பனை போட்டிருந்தா பொழந்து தள்ளி இருப்பாரு, இந்த டான்ஸை போட்டிருந்தா பரட்டு பாவடை கிழிச்சிருக்கும் அப்படின்ட்டு எங்களை பொருணி பேசக்கூடாது.
ஆ ஆ ஏய்
விடிய விடிய இருந்து பார்க்கணும்.
விடிய விடிய இருக்கணும். ஏன் இந்த கூட்டம் இருக்குன்னு சொல்றேன்.
ஆ ஏன்?
சமீபத்துல இதே போல திண்டுக்கல் டவுன் நாடகம் ஒரு வாரம் இருக்கு, நாடகம் முடிஞ்சு.
சரி.
இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி திண்டுக்கல் டவுன் நாடகம், நாடகம் valli thirumanam நாடகம்.
ஆ
ஆ
அதேப்பா கூட்டம் ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க.
சரி.
சுத்துப்பட்டி கிராமம் பேரு நாடகம் பார்க்க வந்திருக்கு.
ஆமா
ஆ
இவ்வளவு கூட்டம் உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்ட்டு நான் ஒரு ஆர்வ கோளாறுல மக்களை வேகமா போய் பார்க்கணும் அப்படின்ட்டு படக்குன்னு பத்தே ஆளுக்கெல்லாம் மேக்கப் பண்ணி வெளியில ஓடியாந்துட்டேன்.
ஆ சரி.
சரி.
அங்க இருந்து பாட்டு பாடி ஓடியாரேன். கோமாளி வந்துட்டேன், கூத்த ஆட வந்துட்டேன் அப்படின்னு தானே சொன்னேன்.
ஆ
கூட்டத்திலிருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார்.
சரி.
நிறைய போதில்ல.
மீசை மட்டும் இந்த தடி மீசை.
ஆ
ஒரு பெரியவர் எந்திரிச்சார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
இப்படி கையை காமிச்சார். நான் கூட ஊர்ல அவர்தான் முக்கியமான ஆளா இருப்பார் ஊர்ல, ஒருவேளை அவர்தான் நாடகத்தை நடத்துவார் போல, விழா கமிட்டியில பொறுப்பாளர் இருப்பார் போல.
ஆமா ஆமா ஆமா. ஆ சரி,
ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்ல கேட்கவா அப்பத்தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
மரியாதையா. ஆ
தம்பி பப்புனுக்கார தம்பி, நீ நடிச்சதும் போதும் பொழந்ததும் போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுண்டார்.
ஒருவேளை டான்ஸ் எதிர்பார்ப்பாரு.
சரி ஒருவேளை ஆட்டத்தை விரும்புறாரு போல அப்படின்ட்டு பப்பனுக்கு வேலையை நோட்டீஸ் படிக்கிறதா
ஆ
ஆமா.
படக்குன்னு பேர்களை பூரா படிச்சு விட்டு உள்ள போயிட்டேன்.
ஆ
பத்தரைக்கெல்லாம் டான்ஸ்கார பிள்ளைய வெளியில அனுப்பியாச்சு.
சரி.
அங்க இருந்து டான்ஸ்கார பிள்ளைய ஆடி வருது. அன்னைக்கு டான்சர் யாரு? மதுரை கங்கா. அந்த பிள்ளை அங்க இருந்து ஆடி வருது.
யாருடா? யாரியா?
ஆமா, யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க இருந்து டான்ஸ்கார பிள்ளை ஆடி, டான்ஸ்கார பிள்ளை பொம்பளை பிள்ளைதான்.
ஏய் பேரை சொல்லியா? யாரு பேரியா? பேரை சொல்லியா?
பேர் என்னமோ ஒரு என்னமோ பேர் சில்லங்காவா,
ஊர் வந்து செல்லூரு. பேரை சொல்லு.
செல்லூர் பக்கத்துல உள்ள பிள்ளைதான், செவத்த பிள்ளை. அந்த பிள்ளை அங்க இருந்து ஆடி வருது. டான்ஸ்கார பிள்ளை பத்தரை கிலோ ஆடி வருது.
ஆ
ஆத்தாடி என்ன உடம்பு அப்படின்னு தானே சொல்லுச்சு. சொல்லவும் திரும்படி அந்த பெரியவர் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார். ஓ உடம்புல சிறங்கு இருந்தாத்தே என்ன, பொக்கல இருந்தாத்தே என்ன, ஒழுக்கமா உள்ள விட்டு வள்ளியை வர சொல்லிட்டு லூசு முண்டன்னு அந்த பிள்ளைய கேட்டார்.
ஒருவேளை புராணத்தை எதிர்பார்ப்பாரு.
சரி ஒருவேளை புராணத்தை எதிர்பார்க்கிறாங்க, வள்ளி இந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ட்டு எல்லா ஊர்களிலுமே நாடகத்துல வள்ளியருமன் நாடகத்துல உங்களுக்கு தெரியாத நாடகம் கிடையாது. வள்ளியருமன் நாடகத்துல முறைப்படி பன்னெண்டரை ஒரு மணிக்கு தான் வள்ளியை வெளியில விடுவான்.
பன்னெண்டு மணிக்கு
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆர்வமா கேட்கிறாங்களே அப்படின்னு சரியா பதினோரு மணிக்கே வெளியில அனுப்பிட்டான்.
வள்ளியாரு
வள்ளி அங்கிருந்து பாடி வராங்க. ஒத்த கடை சத்தியப்பிரியா அங்கிருந்து பாடி வராங்க. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் ஏலப்பா அப்படின்னு தானே பாடி வந்தாங்க.
ஆ கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு.
திரும்படியா அந்த பெரிய மனுஷன் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன?
தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன். இருபது இருபத்தஞ்சு வருஷமா உன்னை நாடக உலகத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னடா அது?
உனக்கு மிகப்பெரிய ரசிகர் வேற நானு.
ஆ
உனக்கு ரசிகர் மன்றம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிருக்கேன். அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேளு, உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுண்டார். சரி ஒருவேளை நாரதர் எதிர்பார்க்கிறாங்க.
ஆ
நாரதருக்கு ரொம்ப சொந்தக்காரங்களா இருப்பாங்க போல, உள்ளூருக்கு வேண்டிய ஆளா இருப்பார் போல, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ட்டு நாரதர் எல்லா ஊர்களிலுமே முறைப்படி ஒன்றரை ரெண்டு மணிக்கு தான் வெளியில அனுப்புவோம்.
ஆமா.
ஆமா, ஒரு மணிக்கு மேலதான் அனுப்புவோம். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா சரியா பதினோரு முப்பது மணிக்கே வெளியில அனுப்பிட்டான். பதினொன்றரைக்கெல்லாம் வெளியில அனுப்பிட்டான். நாரதர் அங்கிருந்து பாடி வர்றாரு. நாராயணா என்னும் பாராயணம் அப்படின்னு தானே சொன்னாரு.
சரி,
சொல்லவும் திரும்படி அந்த ஆள் எந்திரிச்சிட்டேன்.
என்ன எப்படி?
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னேன். நாராயணன் எல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது சாரக்கயிறு அந்த விழுந்து செத்து போய் எட்டு வருஷம் ஆச்சு.
என்னடா அது?
நீ எதுக்கு அவனை தேடிக்கு தர்ற, ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்றியா என்ன சொல்றேன்னு கேட்டேன்.
ஆ
சரி ஒருவேளை முருகன் எதிர்பார்க்கிறாங்க, தெய்வ பக்தியோட இருக்காங்க போல அப்படின்ட்டு முருகனை எல்லா ஊர்களையுமே நாலு மணி நாலரைக்கு மேல தான் அனுப்புவோம்.
ஆமா. ம் ஆமா.
சரி,
அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா சரியா பன்னெண்டு மணிக்கு முருகனை வெளியில அனுப்பிட்டான். முருகனை அங்கிருந்து பாடி வராரு. சம்போ மகா அப்படின்னு தானே சொன்னாரு.
சரி,
சொல்லவுமே திரும்படி அந்த ஆளு எந்திரிச்சிட்டேன்.
என்ன
எந்திரிக்கவே எனக்கு உசிரே போயிருச்சு. நான் படக்குன்னு வெளியில ஓடியாந்துட்டேன்.
ஆ ஆ
ஐயா நுப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருங்க, முக்கியமான ஆளா இருங்க, இல்ல விழா கமிட்டியில பொறுப்பாளரா கூட இருங்க, இந்த நாடக நடிகர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க ஐயா தெரியுது?
சரி,
நாங்களும் உங்களை மாதிரி மனுஷன் தானே ஐயா அப்படின்னு தானே சொன்னேன்.
ஆ
சொல்லவா அப்பத்தே அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன்.
ம்
வரும்போது இந்த லோக்கல் சரக்கு வீரன்ல ரெண்டு கோட்டை வாங்கி குடிச்சு போட்டேன். என்னால உட்கார முடியல, குறுக்கும் கடுக்குது, தலை வலிக்குது. அதே வந்தது வந்துட்டா ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிட்டு வந்து வர சொன்னேன். நான் போயிட்டு வரமுட்டு அந்த ஆள் கிளம்பிட்டேன்.
அப்புறம்
கடைசி உள்ளூர்காரன் உட்காந்து யாரை கேட்டா ஆறு மணிக்கு முடிக்கிறதா இருந்த பன்னெண்டு மணிக்கு முடிச்சீங்க, நீங்க எப்படி காசு வாங்கினோம் அப்படின்னு ஊருக்காரன் கேட்கிறாங்க.
சரி, அந்த ஆள் கிராமத்தார் இல்லையா?
ஆமா, அவன் வெளியூர்காரன் நாடகம் பார்க்க வந்த முடியா இருந்திருக்கேன்.
சரி,
கடைசியில நாடகக்காரர் பத்து பேரும் கையில கால விழுகிறேன், காசு கொடுக்குற மாதிரி தெரியல.
ஆ
ஆளுக்கு பத்து பத்து பாட்டு கோயில விட்டு போய் படிக்க வச்சுட்டேன், காசு கொடுத்தாங்க.
பஜனை பாடி.
ஆமா, அப்படியும் போய்கிட்டு இருக்கு நாடகக்காரர் நிலைமை. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் இருக்காது. ஏன்னா மேல முடியும்னாரு ஓட்ட சொல்லவே தேவையில்ல, இந்த பகுதியே சொல்ல தேவையில்ல.
ஆ
நாடகத்தை ரசிக்கக்கூடிய பகுதி, நாடக கலைஞர்களை மதிக்கக்கூடிய பகுதி.
நாடகக்கார உண்மையிலேயே கண்டிப்பா.
ஒரு ஊர் நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, நாடகத்தை ஆரம்பிச்சு கூட்டம் கோமாளி வெளியில வந்தாச்சு.
இந்த ஊர் இப்படித்தான் இருக்கும், அந்த ஊர் மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு நாங்க வந்து சாப்பிடும் போது அன்னை பொன்மலை அண்ணன் வீட்டுல அவ்வளவு ஒரு மேல கலையரங்க கலையரங்கெல்லாம் நல்ல கலையரங்கம் பாத்தியா?
கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம். ஆனா கூட்டத்தை பார்த்தீங்களா, உங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்க உறவினர்களா இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு உபசரிப்பீங்களோ அது போல உபசரிப்பு.
உள்ள மட்டும் எழுபத்தஞ்சு பேர் உட்காரலாம். ஆனா ஆள் வந்தது இருபத்தஞ்சு பேர் கூட வரல.
அந்த ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு இதே மேடையில இன்னைக்கு ஒரு ஆடலும் பாடலும் கரகாட்டமா இருக்கட்டும், அடேப்பா இடம் கொள்ளாது, கண்ணு
ஆமா,
ஏய், பைக்கு நிப்பாட்டவே இடம் பத்தாது.
காணாது பாக்குறதுக்கு. பைக்கு நிப்பாட்ட இடம் காணாது.
அது நாளைக்கு
நாளைக்கு நாடகக்கார உண்மையிலேயே இந்த ஊர் இப்படித்தான் இருக்கும், அந்த ஊர் மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு நாங்க வந்து சாப்பிடும் போது அன்னை பொன்மலை அன்னை வீட்டுல அவ்வளவு ஒரு உபசரிப்பு.
கண்டிப்பா. எப்படி ஓசரிப்பு?
உங்க சொந்தக்காரர்களா இருந்தாலும் சரி, உங்க உறவினர்களா இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு உபசரிப்பீங்களோ அது போல உபசரிப்பு அந்த குடும்பத்தார் அனைவருமே செய்தாங்க.
ஆமா
அதிலே தெரிஞ்சுக்கிட்டோம், எத்தனையோ நல்ல ஒரு கிராமங்களும் நகரங்களும் இருந்தாலும் அதுல சிறந்த ஒரு மாநகராக இந்த மேல முடிமன்னார் கோட்டை திகழ்கிறது. அனைவருமே உணர்ந்து கொண்டோம். அதனால நன்றி நன்றி. நாடகம் வந்து சிறப்பா இருக்கும். அவங்க நேரத்துக்கு அவங்க சரியா வருவோம். நீங்க மட்டும் அமைதியாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களது பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு வந்தவங்களுக்கு வரவேற்ப சொல்லிடுவோம். நாடகக்காரங்க உண்மையிலேயே இந்த ஊர் இப்படித்தான் இருக்கும், அந்த ஊர் மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு நாங்க வந்து சாப்பிடும் போது அன்னை பொன்மலை அண்ணன் வீட்டுல அவ்வளவு ஒரு உபசரிப்பு.
கண்டிப்பா. ஹலோ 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 எப்படி ஓசரிப்பு?
உங்க சொந்தக்காரர்களா இருந்தாலும் சரி,
ஹலோ
ஆமா.
உங்க உறவினர்களா இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு உபசரிப்பீங்களோ அது போல உபசரிப்பு அந்த குடும்பத்தார் அனைவருமே செய்தாங்க. அதிலே தெரிஞ்சுக்கிட்டோம், எத்தனையோ நல்ல ஒரு கிராமங்களும் நகரங்களும் இருந்தாலும் அதுல சிறந்த ஒரு மாநகராக இந்த மேல முடிமன்னார் கோட்டை திகழ்கிறது. அனைவருமே உணர்ந்து கொண்டோம். அதனால நன்றி நன்றி. நாடகம் வந்து சிறப்பா இருக்கும். அவங்க நேரத்துக்கு அவங்க சரியா வருவோம்.
இது இல்ல.
நீங்க மட்டும் அமைதியாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களது பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு வந்தவங்களுக்கு வரவேற்ப சொல்லிடுவோம்.
ஐயா எழுவனி தங்கவேலு வாத்தியாரே என்னைக்கு நினைச்சுக்கிட்டே வாத்தியார் அப்படின்னு பார்த்தா
ஐயா வாருங்கள், ஐயா வாருங்கள் பெரியோர்களே, வணக்கம் தந்தேனே தாய்மார்களே. ஐயா வாருங்கள் பெரியோர்களே, வணக்கம் தாய்மார்களே. ஐயா பூசை கொள்ள பண்ணாமல் இருந்து கண்ணால பாருங்களே, அந்த காதால கேளுங்களே. வாருங்கள் பெரியோர்களே, வணக்கம் தாய்மார்களே. ஏராளமாய் செலவு செய்து நாடகத்தை நடத்துறீங்க, இந்த நாடகத்தை நடத்துறீங்க. ஐயா சங்கீத பிரியர்களே, தப்பாவின் ரசிகர்களே, ஐயா சங்கீத பிரியர்களே, தப்பாவின் ரசிகர்களே, ஐயா பூஜை குழப்பம் பண்ணாமல் இருந்து கண்ணாலே பாருங்களே, பாட்ட காதால கேளுங்களே. இருக்கக்கூடிய அருமை அன்னார் கிடாத்திற்கை சேர்ந்த எம் வி முருகன் அன்னார் அவர்களுக்கு பொன்மலை அன்னார் அவர்களுடைய மருமகனுக்கு அவருடைய சார்பாக பொன்னாடை ஒருத்தி கௌரவப்படுத்த கை தட்டுக்கத்த. ஆமா, சும்மா நூறு நாள் வேலையில உட்கார்ந்த மாதிரியே உட்கார்ந்து கூடாது, தூக்கம் வந்துடும்.
வேண்டாம் ஒண்ணு சொல்லி வச்சு, வேண்டாம் ஒண்ணு சொல்லி வச்சு, ஐயா உங்களில் நான் ஒருவன், எங்க உண்மையை உணர்த்திட, ஐயா உங்களில் நான் ஒருவன், உண்மையை உணர்த்திட நின்று பொய்யாமலே ஐயா உட்கார்ந்து வாருங்களே.
அதுக்கு தான் சொல்றேன்.
வாருங்கள் பெரியோர்களே, வாருங்கள் பெரியோர்களே, வணக்கம் தந்தேன் தாய்மார்களே.
இங்கே அருமணி வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய நமது இருக்கக்கூடிய அருமை என்னார் கிடாத்திற்கை சேர்ந்த எம் பி முருகன் அன்னார் அவர்களுக்கு பொன்மலை அன்னார் அவர்களுடைய மருமகனுக்கு அவருடைய சார்பாக பொன்னாடை ஒருத்தி கௌரவப்படுத்த கை தட்டுக்கத்த. ஆமா, சும்மா நூறு நாள் வேலையில உட்கார்ந்த மாதிரியே உட்கார்ந்து கூடாது, தூக்கம் வந்துடும். அதுக்கு தான் சொல்றேன். அதுக்கு இங்கே மிருதங்கத்தை இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கு மாசுக்குரிய அன்பு தம்பி நமது ஊருக்கு அருகாமையில உள்ள ரெட்டியப்பட்டியை சேர்ந்த ஜி பி பரணி அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாகவும் குடும்பத்தார் சார்பாகவும் பொன்னாடை ஒருத்தி கௌரவப்படுத்தபடி. ஆமா, அதுக்கு அடுத்தபடியாக ஆமா, என்ன சித்தப்பு என்ன ஓட்டா அவர் நம்ம அண்ணன். இங்கே பல வாத்தியத்தை இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று பொண்டாட்டிக்கு புருஷனுமாகிய அப்படின்ட்டு அவங்க ஐயா ஒரு காலத்துல இருந்தாரு.
யார் டேய்
இவர் ஒரு நல்ல மனிதர், அன்பு அண்ணார். எங்களது ராமலிங்காமில் இருக்க அருகாமையில உள்ள குலசேகர நல்லூரை சேர்ந்த பி ஏ மதன்ராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை உயர்த்தப்படுகிறது. இங்கே தாளம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு சித்தப்பு நமது கமுதிக்கு அருகாமையில உள்ள இடைச்சியூரணியை சேர்ந்த ஏ வெற்றிவேல் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
உங்கள் மூலம் ஒப்பனோடிக்கு அன்பு தம்பி மாந்தோப்பை சேர்ந்த anandaraj அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கிராமத்தின் சார்பாக கொண்டாட என்று கூறப்படுகிறார்கள்.
மாந்தம்
குறை குறை குறைன்னு ஒரு மாதிரியா
Hello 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 hello
இங்கதான் கேக்குது.
ஷார்ப்பா பேசாத. பேச வச்சிருக்கீங்களா வைக்கலையா? ஆ, ஒரு பாயிண்ட்.
hello hello.
Right.
Hello hello அன்னதானம்
மைக் ஆன் பண்ணி தானே இருக்கு.
சும்மா ஆன் பண்ணி ஆன் ஆன் பண்ணி சும்மா சீக்கிரம் உயரமா சீக்கிரம்
பக்கத்துல கொஞ்சம் பக்கத்துல பேசுங்க.
அன்ன அன்னதான உ- உபயம் செய்த ஸ்ரீ முத்துப்பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சும்மா கிட்டத்தட்ட உள்ள பேச.
சவுண்ட். ஹலோ ஹலோ அன்னதானம் உபயம் செய்த
சொல்றது வைக்கிறேன், அப்படியே உடைச்சு.
ஜி முத்துப்பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சரி, போயிட்டா எப்படி கேட்கும் நமக்கு? இந்த ரெண்டு பாக்ஸ் அங்கே போயிடுச்சு, அதுவும் போயிடுச்சு.
என்னண்ணே இந்த இன்னொரு இந்த இவ்வளோ பெரிய ஸ்பீக்கர் இருக்கா?
என்ன அப்புறம் பூரா சொந்தக்காரங்க அப்படி கிராமத்தையும் ஏழை மக்களுக்காக தாரவார்த்து கொடுத்தார் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவரையா.
ஆமாங்க.
நன்றி நன்றி. ஏன்னா அப்படிப்பட்ட ஆளுகளை நம்ம பேசணும்னா வயசு கிடையாது, இருந்தாலும் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஐயாவுடைய புகழை பாடிவிட்டு எங்களது கலைப்பணியை துவங்குகிறோம். அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிலும் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
அக்டோபர் முப்பதிலே அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கியது செய்யங்களே சொன்னாரு.
சாதிகளின் பெயரை சொல்லி சங்கங்களும் ஊரு வச்சு,
ஜாதிகளின் பெயரை சொல்லி சங்கங்கள் அனுபவத்தில்
சாதிகளின் பெயரை சொல்லி சங்கங்களும் ஊரு வச்சு சண்டையிட கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்த சமுதாயம் ஒன்று வேணும் என்றாரு, முக்குலத்த சமுதாயம் ஒன்று வேணும் என்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கியது செய்யங்களே சொன்னாரு.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாமே கஷ்டப்படு ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள் செயல்கள் இல்லை என்றாரு. கடவுள் செயல்கள் இல்லை என்றாரு. ஒரு சில களவாணி பயல்கள் எடுப்பதென்றாரு. அரசியல் களவாணி பயல்கள் எடுப்பதென்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கியது செய்யுங்களே சொன்னாரு.
மல்லிகையில் தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு.
மல்லிகையில் தீ எடுத்து வாட்டுவது போலிருக்கு,
மல்லிகையில் தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு. மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு,
மதுக்குடி வேணாம் என்று சொன்னாரு. ஐயா மகன் சொல்லும் போது சிந்தினாரே கண்ணீரு. தேவரைய சொல்லும் போது சிந்தினாரே கண்ணீரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கியது செய்யுங்களே சொன்னாரு.
ஆமா வாத்தியாரே, நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதற்கு அடுத்தபடியாக நன்றி. என்ன?